நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க?
வெள்ளையம்மா நினச்சேன், தெலுங்காயா? சரி சரி.
இல்லைங்க, இன்னைக்கு தெலுங்காய். அதாவது ஒரே பிரசவத்தில் ஒரு குழந்தை அல்லது இரண்டு குழந்தை அல்லது மூன்று குழந்தை பிறந்த கூடலாம் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கோம்.
நான்லாம்
எவ்வளோ ஒரு அதிசயமான பிறப்பு, எவ்வளோ ஒரு தெய்வீகமான பிறப்பு இல்லையா? உண்மையா பையா?
நான்லாம் என் பொண்டாட்டி மாதம் பூரா வெறும் மாசமாகவே இருக்கட்டும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
அப்படி அதாவது ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தை பிறந்திருக்கோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
உண்மையாகவே தெய்வீகமான பிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, எங்களை பெற்றெடுக்கும் பொழுது என்னுடைய தந்தையாருக்கு 60 வயது, என்னுடைய தாயாருக்கு 55 வயது.
ஆ ஆஹா.
இத்தனை வருடங்களாக குழந்தை செல்வமே இல்லைன்னு சொல்லி வரத்திலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைங்கனால எங்க 7 பேரையும் நாள் ஒரு வண்ணமாக பொழுதுரிமையாக வளர்த்து வருகிறார் என்னுடைய தந்தையார்.
ம். ஆமாம்
எப்படிலாம் வளர்த்து வருகிறார் எடுத்து சொல்லிடுவோமா?
ஆமாம்.
சொல்லணும் இல்லையா?
ம்.
ஹலோ. ஏலேலங்குயிலே அடியேலேலங்குயிலே, மேடை அவர் கொடுத்தார் ஒரு பாடல் பாடுகிறேன். நன்றி என் ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டே கச்சேரி செய்கின்றேன்.
ஏலேலங்குயிலே அடியேலேலங்குயிலே,
மேடை அவர் கொடுத்தார் ஒரு பாடல் பாடுகிறேன். நன்றி ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன்.
ஏலேலங்குயிலே அடியேலேலங்குயிலே.
மேடை அவர் கொடுத்தார் ஒரு பாடல் பாடுகிறேன். சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும், சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசும் பாழ்வார்க்கும். சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும், சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசும் பாழ்வார்க்கும். சங்கீதம் தான் இல்லை என்றால் நான் இங்கே நான் அல்ல, தண்ணீர் மட்டும் இல்லை என்றால் ஆறு என்ற பெயர் அல்ல, நாதம் ஒன்று இல்லை என்றால் நான் இங்கே நான் அல்ல.
ஏலேலங்குயிலே அடியேலேலங்குயிலே.
மேடை அவர் கொடுத்தார் ஒரு பாடல் பாடுகிறேன். ஓடை ஒன்று பாடி செல்லும் ரெண்டு கரை கேட்கத்தான், மேகமலை பாட்டு பாடும் பூமி நின்று கேட்கத்தான். ஓடை ஒன்று பாடி செல்லும் ரெண்டு கரை கேட்கத்தான், மேகமலை பாட்டு பாடும் பூமி நின்று கேட்கத்தான். தென்றல் ஒன்று பாடி போகும் செடி கொடி கேட்கத்தான், சின்ன குயில் பாட வந்தேன் ஏழை மக்கள் கேட்கத்தான். சந்தோஷமும் சங்கீதமும் எல்லோரும் வாழத்தான். ஏழை
ஏலேலங்குயிலே அடியேலேலங்குயிலே.
மேடை அவர் கொடுத்தார் ஒரு பாடல் பாடுகிறேன். நன்றி நன்றி ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்றே ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். லா லா லா
லா லா லா லா லா.
லா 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 லா. இப்பெல்லாம் வரத்துலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைங்கனால எங்க 7 பேரையும் என்னுடைய தந்தையார் தாயார் சீரு சிறப்பா வளர்த்து வந்தாலும்
அம்மா சீரு சரி, இந்த செருப்பு அதுக்கு ஆ சிறப்பா.
இல்லைங்க, சீரும் சிறப்புமாக சீரும் சிறப்பாக வளர்த்து வந்தாலும், அதாவது நாங்கள் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு வேறு வேறு பேர் சுட்டினா என்னாகும்? என்னாகும்?
ஆ ஏ சும்மா காமெடியாக பேசுனேன்.
என்னாகும்? அதாவது 7 பேருக்கு வேறு வேறு பேர் சொன்னா எல்லா வீட்லையுமே அக்கா தங்க சண்டைன்றது இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அக்கா தங்க சண்டை அண்ணன் தம்பி சண்டை இருந்தால் தான் அது குடும்பம். எல்லா வீட்லையும் எதிர்பார்க்க முடியுமா?
ஆமாம்.
தான் வீட்டில் தான் அக்கா தங்கை சண்டையை அடிச்சுக்கிட்டு கிடந்தாலே அது ஒரு தனி இன்பம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
அதாவது இன்பமும் துன்பமும் கலந்துருக்கிறது தான் வாழ்க்கை.
ம்
அதாவது எங்கள் 7 பேருக்கும் வம்பு வழக்கு வந்துடக்கூடாது, அக்கா தங்கை சண்டை போட்டி பொறாமைகள் வரக்கூடாதுன்ற காரணத்தினால் என்னுடைய தந்தையார் எங்கள் 7 பேருக்குமே அழகான பெயர் ஒரே ஒரு பெயர் சுட்டியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். என்ன பேர்?
என்ன பெயர்னு கேட்டிங்கன்னா, அதாவது நாங்களும் தெலுங்காபுரி சீமையை சேர்ந்தவர்கள்.
ஆ
என்னுடைய தந்தையார் பேர் கோட்டை பெருமாள் இல்லையா? என்னுடைய தாயார் பேர் கோட்டை கருப்பாய்.
ஆமாம்
இது மூன்றும் கலந்து சேர்த்து அழகான பெயர், தெய்வீகமான பெயர் தெலுங்காயி. தெலுங்காயின்னு பேர் சூட்டுனாலும் அதாவது பெட்டிக்காரே, உலக வழக்கம் என்ன?
ஆமாம். என்ன அடுத்த முன்னாடி சேர்க்கறது?
என்ன உங்களுடைய பழக்கத்தை கேட்கலங்க, நாங்கள் உலக வழக்கம் என்னன்னு கேட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம். தெரியல எனக்கு, தெரியல.
உலக வழக்கம் என்ன?
என் வாத்தியார் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கல.
என்னடா தெரியாதா? அதாவது கல்லடிக்கு கூட தப்பிடலாம், ஒரு சில கண் திருஷ்டிக்கு தப்ப முடியாது இல்லையா?
ஆமாம்.
கோட்டை பெருமாள் வீட்டில் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தை பிறந்திருக்கும். ஊர் மக்கள் பேசினால் என்னாகும்? கண் திருஷ்டி பட்டுடும். கண் திருஷ்டி பட்டால் நோய் வந்துடும் இல்லையா? நோய் வந்துடக்கூடாத காரணத்தினால் என்னுடைய தந்தையார் அரண்மனைக்கு அந்த புறம் நந்தவனம் அமைத்து கொடுத்து சீரு சிறப்பாக எங்களை வளர்த்து வருகிறார்கள். எப்படின்னு சொல்லிடலாமா? சொல்லுவோமா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ அப்போ தான் புதுசு மாற்றுவேன்.
நீ வேற அன்னைக்கு எனக்கு மார்கழி போடு.
ஆ மார்கழி பாடு.
ஹலோ. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா நீராட போகுவீர் யசோதை இளஞ்சிங்கம். மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வெறும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா வாழ்வே வெறும் கனவா, மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. இதயம் இதயம் எரிகின்றது, நிரம்பிய கண்ணீர் வழிகின்றது, உள்ளங்கையே ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன. இருவரும் முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என்னுடன் காண்பாயா? கல்லை என்ற ஜோதியில் காதலை எரிப்ப சரியா முறையா? விடை நீ சொல்லையா? மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா?
சுடி தந்த சுடர் கொடியே சுகத்தை மறந்து விடு, நாளை வரும் மாலை என்று நம்பிக்கை வளர்த்து விடு, நம்பிக்கை வளர்த்து விடு. நம் காதல் ஜோதி கல்லையும் ஜோதி கல்லின் மக மகளே வாவா. நம் காதல் ஜோதி கல்லையும் ஜோதி கல்லின் மகளே மகளே வாவா. ஜோதி எப்படி ஜோதியை இருக்கும், ஜோதி எப்படி ஜோதியை இருக்கும்.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா? ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா? ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா? வருவாய் தலைவா வாழ்வே வெறும் கனவா, மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா? இப்பெல்லாம் பாசத்தோடு வளர்த்து வந்தாலும், அதாவது இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன கிழமை?
கிழமை தெரியாம எதுக்கு வந்தீங்க?
இங்கே நைட்டெல்லாம் நாடகத்துக்கு போயிட்டு பகல்லாம் தூங்கிறோம், கிழமை தெரியும்.
தூங்கிறோம் இல்லையா? உண்மையிலே 6 மாதம் ஆச்சு நாங்கள் தூங்கி.
ஆமாம் ஆமாம்.
நாங்களே வந்து பாடிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ தூரம் நீங்களும் தூக்கம் வர மாதிரி உட்காந்து நாங்கள் தூங்கிடுவோம். சத்தியமாக சொல்கிறேன், 6 மாதம் ஆச்சு நாங்கள் தூங்கி. கொஞ்சம் என்ன ஒரு கைத்தட்டலாம் மாட்டீங்களா? மாட்டாங்களா?
இல்லை கொஞ்சம்
கைத்தட்ட மாட்டாங்க.
அந்த அண்ணே மட்டும்தான் இந்த பாட்டை ரசிச்சிருக்காங்க.
ஆ
அப்படிலாம் இருந்தாலும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? வெள்ளிக்கிழமையாலும் நந்தவனம் போறது வழக்கம்.
ஆமாம்
அதாவது நந்தவனத்திலே போய் ஆடணும், பாடணும், ஓடணும், ஒடியாரணும், விளையாடணும் இல்லையா? பெட்டிக்காரே, ஆடி பாடி விளையாண்டால் அலுப்பு இருக்காது. ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் இல்லைங்க, அழகு இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம், புள்ள பிறக்காது. ஆமாம், ஆளை மாற்றி சொல்லிட்டேன்.
அதாவது இன்னைக்கோ வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும், ஆடணும், பாடணும், ஓடணும், ஓடியாரணும், விளையாடணும் இல்லையா? இந்த இடம் இப்போ எப்பொழுது, இந்த இடம் இப்போ எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
கலகலப்பு உண்டாகணும் இல்லையா?
ஆமாம்.
இங்க பாருங்க, என் தோழியார் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அசந்து போயிருங்க.
ஆ கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது இதெல்லாம்.
ஏதோ ஒரு குழந்தை அழுகுது.
ஆமாம்,
இந்த குழந்தை அவங்க அம்மா யாரு? நீங்க இருங்க, இவங்க அம்மா யாருக்கா?
அது உன்னைய பார்த்து தான் பயப்படுது போல.
அண்ணே, இந்த குழந்தை பயப்படுது, கொண்டு போய் விட்டுருங்க. நான் அப்படியே பிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், அவரை பார்த்தா பூச்சாண்டி மாதிரி இருக்கும் போல.
இல்லைங்க, இந்த மேக்கப்பை பார்த்தோன்னா பிள்ளை பயப்படுது, பிள்ளைய வாங்கிக்கோங்க. அவர் பயந்துருச்சுன்னா எங்களை சொல்லக்கூடாது.
அப்போ உங்களை பார்த்தோன்னே பேய் மாதிரி இருக்கும் போல.
சின்ன குழந்தை இல்லையா? அப்படிலாம் இருந்தாலும் பேயின்ட்டு.
ஆ
அதாவது வெள்ளிக்கிழமையானா நந்தவனம் போகணும் இல்லையா?
ஆமாம்.
எப்படி போகலாம்?
எப்படி போகலாம்? இப்படியே போகலாமா?
எப்படி போகலாம்?
இப்படியே போனால் வீட்டுக்கு போயிடலாம்.
போகலாமா?
ஆமாம்.
என்ன கிட்டோம்?
ஆ அன்னைக்கு இல்லையா?
அன்னக்கிளியே உன்னை தேடுதே, அந்தி பகலா எண்ணி வாடுதே, தெருவுல வீணைய போல நான் தானே இருந்தாலோ நினப்புல நீ இருந்தாலே அது கூட ஒரு சங்கீதம். அந்தி பகலா எண்ணி வாடுது, தெருவுல வீணைய போல நான் தானே இருந்தாலோ நினப்புல நீ இருந்தாலே அது கூட ஒரு சங்கீதம். அந்தி பகலா இனி வாடுது, ஊருல நூறு சனம் கேள்வி கேட்கையில ஆவி துடிக்குது மாமா, அத்தனை கைகளை அர்ச்சனை போடனு கால நெருங்குது மாமா, வாசலில் கோலமிட புள்ளி வைக்கையில கை நகரல நேத்து தேங்கின கைகளை கங்கணம் போத்தே தேதி வருதம பார்த்து வாய் திறந்தா ஒரு வார்த்தை இல்ல, கால் நடந்தா ஒரு வேகம் இல்ல, பாதி கனவுல நானும் முழிக்கிறேன் ஏக்கம் தொல்லையே தூக்கம் வல்லையே.
அன்னக்கிளியே உன்னை தேடுது.
அந்தி பகலா இனி வாடுது.
ஆத்துல வெள்ள வந்தா ஊத்துல என்ன குறை, காத்து கிடக்கிறேன் மாமா, கட்டியதாவணி கேலி பேசுது சேலை கொடுக்கணும் ஆமா. சந்நிதி வேலையில சம்மதம் சொன்ன பின்னும் தள்ளி நடப்பது யாரு? தாங்குன குங்குமம் நெத்தியில் ஏறணும் மீதி நடப்பத பாரு. நீ தெளிச்சா வித வேர்விடுமே, நீ நினைச்சா பூ பூத்திடுமே. பாதி கனவுல நானும் முழிக்கிற ஏக்கம் தொல்லையே, தூக்கம் வல்லையே. அன்னைக்கு அந்தி பகலா எண்ணி வாடுது. தெருவுல வீணைய போல நான் தானே இருந்தாலோ நினப்புல நீ இருந்தாலே அது கூட ஒரு சங்கீதம். அன்னக்கிளியே என தேடுதா, அந்தி பகலா எண்ணி வாடுதா. இப்பெல்லாம் இருந்தாலும் காலதாமதம் காரியத்திற்கேடு இல்லையா?
ஆமா
நாங்களாம் நந்தவனம் போகணும், அழகு தோழியை பார்க்கணும் இல்லையா? இங்க பாருங்க, உண்மையான விஷயம் ஒன்று சொல்றேன்.
எங்களது
என் தோழி வர்றா, பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க, உங்க நல்லதுக்கு சொல்றேன்.
ஆமா எங்களது பக்கமலத்தை பாராட்டி 100 ஜென்மங்களை அன்பளிப்பாக அளித்துள்ள ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
யாரு? அப்படியா?
இங்கே கொண்டா காலைல தண்ணி அடிக்க
அன்பளிப்பளித்த அன்பு உள்ள ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்து வணக்கம். அப்பெல்லாம் இருந்தாலும் பெட்டிக்காரே பத்திரமா இருக்கணும்.
கீழே தண்ணி கிடச்சி. ஆ ஆமாம் ஆ
ஏன்னா தோழியார் போறார் இல்லையா? ரொம்ப நாள் சென்று பார்க்க போறோம் தோழியார.
ஆமாம் போன வாரம் வெள்ளிக்கிழமை.
போன வாரம் வெள்ளிக்கிழமை பார்த்தது, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த போய் ஆடணும் பாடணும் ஓடணும் ஓடியாரு விளையாடணும் இல்லையா?
ஆமாம்
அவருக்கு சின்னதா ஒரு தூது விட்டு ஓடிடுவோமா?
கப்பு தண்ணி
மல்லிகையே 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 தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டே நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன். தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டே நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன். தாங்காது இனி தாங்காது.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. சந்திரனும் கெட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும் கெட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே. ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே. மணிக்குயில் பாடும் குரல் கேட்டு வருவாயா? தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயா? மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரம்மா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. செண்பகமும் மல்லிகை மோட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. செண்பகமும் மல்லிகை மோட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. கனவுகள் போலே கண்ணில் நீயே வரும் நேரம், மனதினில் தேனும் இந்த பாலும் வந்து பாயும். ஆடி பாடத்தான் இந்த வாழ்க்கையே நமா. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டே நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன். தாங்காது இனி தாங்காது, மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.